ரெண்டு ஐநூறு ஃபைனல். ஹலோ மக்களே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நம்ம வந்துருக்கக்கூடிய இடம் வந்து பார்த்தீங்கன்னா தூங்கா நகரம்னு சொல்லக்கூடிய madurai க்கு தான் நம்ம வந்திருக்கோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பெட் மார்க்கெட் வந்து பார்த்தீங்கன்னா சண்டே நேரத்தில் பயங்கரமாக நடந்துக்கிட்டு இருக்கும், பங்கமாக இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ மக்கள் இருக்காங்கன்னு சொல்லிட்டு. ஸோ குளத்து ஓரத்தில் சிம்மக்கல்ல வந்து பார்த்தீங்கன்னா இந்த Sunday market ஸ்டார்ட் ஆகுது. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பெட்ஸில் புறா, வாத்து எல்லாமே வச்சுருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தா விலங்குகள், நாய், டாக் எல்லாமே இருக்குது. அதே மாதிரி இந்த பக்கம் கிளின்னு சொல்லிட்டு எக்கச்சக்கமான விஷயங்களை வந்து பார்த்தீங்கன்னா டைரக்ட் செல்லிங் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ டைரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா வளர்த்து கொண்டு வந்து நேராக விற்கிறனால இங்கே வந்து ரொம்பவும் கம்மியான ப்ரைஸில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே கிடச்சிக்கிட்டு இருக்கு. ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் முடிஞ்ச அளவுக்கு கவர் பண்ணலாம். இங்கே என்னென்ன கிடைக்குது, என்னென்ன பெட்ஸ்லாம் கிடைக்குதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். வந்தா வரலாம். ப்ரோ, இதை எப்படி கேர் பண்ண போறீங்க? நெக்ஸ்ட் பிளான்லாம் எதுவுமே கிடையாது, வாங்கிட்டு போகிறோம், இது பண்ணுறோம். ஓகே, ஏதோ பேர் வச்சிட்டீங்களா வாங்கணும்?
இப்போதான் வாங்கிட்டேன்.
இப்போ வீட்டுக்கு போய் நிறைய ஐடியா அதான் பேர் வைக்கணும் எப்படின்னு. இன்ஜெக்ஷன்லாம் போட்டாங்களா? இன்ஜெக்ஷன்லாம் போட்டாங்களா இதுக்கு?
வேக்சின் ஃபைவ் டேஸில் போகிறோம்.
நாற்பத்தஞ்சு நாளைக்கு கழிச்சு ஒரு ஊசி. ஆ, நாற்பத்தஞ்சு நாளைக்கு ஒரு ஊசி போடணும். ஸோ டேக்கர் எடுத்துக்கோங்க, நல்லா இருக்கு.
கிட்ட இருக்கு.
செட்டு எவ்வளோ சொல்கிறீங்க?
செட்டா செட்டு மொத்தம் மூணு செட்டு ஆயிரத்தி இரநூறுவாண்ணே.
மூணா சேர்த்து ஆயிரத்தி இரநூறு.
மூணா செட்டு.
பரவாயில்ல, ரேட்டு கம்மியாக தான் இருக்குது. ஓகே, இப்போ கிடைக்க இப்போ டக்குன்னு நாங்கள் தேனியில் இருக்கோம், ஏதோ ஒரு முக்கியமான பீரியட் வேணுன்றோம், எப்படி நான் உங்களை கான்டாக்ட் பண்ணலாம்?
நீங்கள் கால் பண்ணலாம் ப்ரோ. கால் பண்ணீங்கன்னா நம்ம என்ன ப்ரீடு வேணுமோ அந்த ப்ரீடை உங்களுக்கு ரெடி பண்ணி கொடுப்போம்.
ஆ சரி, ஓகே. உங்கள் நம்பரை வந்து நான் கீழே வீடியோவில் கொடுத்துருக்கேன். சரி, யாரோ கால் பண்ணாங்கன்னா கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்க.
Okay bro.
இங்கே பார்த்தீங்கன்னா வாத்தும் கிடைக்குது. வாத்து பாருங்களேன் எவ்வளோ பெருசாக இருக்குது. இது ஒரு நல்ல வெரைட்டியாக இருக்குது பாருங்க. இது நல்லா வாத்து வந்து பார்த்தீங்கன்னா நல்லா பழகக்கூடியது. ஒரு தனியாக கொண்டு போனோம்னா நல்லா பழகும், ஜோடியாக இருந்துச்சுன்னா பழகாது. ஏன்னா ஜோடியோடய அது பழகிட்டு இருக்கும். ஒரு வாத்தை தனியாக வாங்கிட்டு போனீங்கன்னா அது நல்லா நம்ம கிட்ட பழகும். ஸோ சைனாலலாம் பார்த்தீங்கன்னா நிறையா பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா நாய் வளர்க்குறதோட வாத்து தான் அதிகமாக வளர்ப்பாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கீழே வந்து வான்கோழியே வந்து பார்த்தீங்கன்னா கிலோ வந்து நானூறுரூவாய்க்கு கொடுத்துக்கிட்டு இருக்காரு. ஸோ நாட்டுக்கோழியோட ரேட்டோட கம்மியாக கொடுத்துட்டு இருக்காரு. இந்த ரேட்டுக்கு நீங்கள் வாங்கணும், இந்த மாதிரி நம்ம முக்கியமாக இந்த மாதிரி கூசு வாத்தெல்லாம் நீங்கள் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக வந்து நீங்கள் அவரோட கான்டாக்ட் நம்பர் கீழே கொடுத்துருக்கேன், அவரை செக் பண்ணி பாருங்கள். அவருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. எதாக இருந்தாலும் ஏற்பாடு பண்ணி தரேன்னு சொல்லியிருக்காரு. தேனி, madurai, திண்டுக்கல்னு சொல்லிட்டு எல்லா பக்கமும் கொடுக்குறேன்னு இருக்காரு. இது எவ்வளோ சொல்கிறீங்க ப்ரோ? எவ்வளோ சொல்கிறீங்க?
ரெண்டு ஆயிரத்தி ஐநூறுரூவாண்ணே.
ஆயிரத்தி ஐநூறு ரெண்டுமே.
ஆ
இது ஒரு பெரிய முயல், இங்கே ஒரு முயல் இருக்கு பாருங்க. ரெண்டுமே சேர்த்து ஆயிரத்தி ஐநூறுரூவா சொல்றாருங்க. கட்டமுக்கு விசிறிவால், ஏன்னா இதுதான் கட்டமுக்கு விசிறிவால். ஸோ வால் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வரும். ஸோ இது வந்து சிக்கிலே வந்து பார்த்தீங்கன்னா தெளிவாக இருக்கு பாருங்களேன். இது வந்து ஜோடியை மூவாயிரம் சொல்றாரு. கட்டமுக்கு இதே மாதிரி விசிறிவால். ஸோ இதை சேர்த்து அதோட பிரீடு பேர் வந்து பார்த்தீங்கன்னா கட்டமுக்கு விசிறிவால்.
ப்ரோ எவ்வளோ வருது ப்ரோ? அஞ்சு ரெண்டு ஐநூறு. ஸோ இவர்கிட்ட வந்து கருங்கோழி இருக்கு. ஆனால் கருங்கோழி எவ்வளோ வருதுண்ணா? கருஞ்சேவை எவ்வளோ வருதுண்ணா பேரு?
வாங்கிய நாளாக வியாபாரி கிடையாது.
எவ்வளோ சொல்றீங்க? குத்து மதிப்பா
உனக்கு எவ்வளவோ வாங்கி வள சந்தோஷம் வளர்த்து வளர்க்கணும்டா கொண்டுட்டு போ. உனக்கு எவ்வளோ மனசாட்சி இருக்க கொடு கொடுக்குற வாங்கி. ஒரிஜினல் சார், செக் பண்ணுறவங்க தெரியும் சார்.
தெளிவா இருக்கு. ஸோ நுரையீரல் பிரச்சனை, கல்லீரல் எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த கருங்கோழியோட இறைச்சி வந்து ரொம்ப ஒரு மருத்துவ குணமானது. எந்திரா வேலை வந்துருச்சுடா. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம சிம்மக்கல் சண்டே மார்க்கெட்டில் நம்ம ஆள் இருக்காரு. இவர் வந்து பார்த்தீங்கன்னா லேபர் டாக் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காரு. ரெண்டாவது அவர் பின்னாடி வந்து ஒரு இது இருக்கு பாருங்க. ஸோ இவர் ஷாப் வச்சிருக்காரு, ஷாப் ஓனரு. அவர் எப்படி வந்து செல்லப்பிராணியை எப்படி ட்ரைன் பண்ணி வச்சிருக்காருன்னு பாருங்க. ரெண்டாவது இவர் கையில் இருக்கிறது வந்து லேபர் டாக்கு. இது வந்து மேலு, அதே மாதிரி பிளாக், ஃபுல் பிளாக்கு. இதோட ப்ரைஸ் எவ்வளோ brother? Six thousand. Okay, எவ்வளோ ஃபைனல் பண்ணிக்கலாம்? ஃபைவ் தௌசண்ட் பண்ணிக்கலாம். ஸோ ஷாப்பில் வேறு ஏதோ ப்ரீட் இருக்கா? எல்லா டாக் வெரைட்டி இருக்குது. ஓகே, இவர்கிட்ட எல்லா டாக் வெரைட்டி இருக்குது. அதே மாதிரி பெட்ஸ் சம்மந்தப்பட்ட எல்லா அக்சசரிஸும், அதே மாதிரி பேர்ட்ஸ்லாம் வச்சிருக்காரு. ஸோ இவர் ஷாப்பை விசிட் பண்ணி பாருங்க. இவர் நம்பர், இவரோட டீட்டெயில்ஸ்லாம் கீழே கொடுத்துருங்க, செக் பண்ணி பாருங்க. ஸோ பீஸ் வந்து பார்த்தீங்கன்னா எழுநூறுவாய்க்கு சொல்கிறாரு. அதுவும் முட்டையோட வந்து பார்த்தீங்கன்னா அந்த பாக்ஸில் இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பீஸ் எழுநூறுவா. இது வந்து கிளிமூக்கு.
கிளிமுக
கிளிமூக்கு எவ்வளோ சொல்கிறீங்கன்னா?
அஞ்சு ரூபா சொல்கிறேன்.
அஞ்சு ரூபா. ஸோ அது மாதிரி தான் இருக்குது. மூக்கு கிளிமூக்கு மாதிரி தான் இருக்குது. ஓகே, சண்டைக்கு சண்டைக்கு இறங்கணும்னா இதை ப்ரீட் எடுத்து தான் நம்ம இறங்க முடியும். இது ஃபுல்லாக ஓஞ்சிருச்சு, அவ்வளோதான்.
ஆமாம்,
ஓகே ஓகே ஓகே. நம்ம என்னன்னா வீட்டில் வச்சு வளர்க்குறீங்களா எப்படின்னா?
வீட்டில் சார், வீட்டில்.
வீட்டில் வச்சு.
ஆ, பெப்பர் கத்திக்கட்டு கிளிமுக்கு எல்லாம் வச்சுருப்பேன் வீட்டில்.
இப்போ வெளியே இருந்து கேட்குறாங்க, ஏற்பாடு பண்ணி தருவீங்களா? ஏதோ ஒரு பிரீடு
ஃபோன் பண்ணுவாங்க, நாங்கள் கொடுத்துருவோம்.
ஃபோன் பண்ணால் இது பண்ணி கொடுத்துருவீங்க. ஓகே, சரி, நான் உங்கள் நம்பர் கொடுங்க, நான் வந்து ஷேர் பண்ணுறேன்.
எழுபத்தி ஆறு.
ஃபுல்லாக பட்டா ரெண்டாயிரத்தி ஐநூறு. நம்ம கொஞ்சம் ரெடி பண்ணால் கரெக்டாக இருக்கும். ஏன்னா நல்லா இருக்குண்ணா. கை வளர்ப்பு தான்? ஏன்னா கை வளர்ப்பு.
கை வளர்ப்பு.
அண்ணன் வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட சேவை இருக்குது, ஜாதி வெரைட்டி எல்லாமே இருக்குது. இவர்கிட்ட வாங்குங்க. ஏன்னா வந்து இவர் எங்கே இருந்தாலும் ஏற்பாடு பண்ணி கொடுக்குறேன்னு இருக்காரு. இவர் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ கீழே கொடுத்துருக்கேன், அதை செக் பண்ணி பாருங்க. இந்த மாதிரி அடால்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ரெடியாக இருக்குது. நீங்கள் எடுத்து வளர்த்து நீங்கள் கரெக்டாக கொண்டு வர்றதுக்கு கரெக்டாக இருக்கும். எங்கேயும் போய் ஏமாந்த தேவையில்லை. இவர்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா வாங்க. ஏன்னா அடால்ட் இந்த மாதிரி ஒரு செட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஏற்பாடு பண்ணி தருவார். உங்களுக்கு கிடைக்கலனாலும் எந்த ஒரு ஜாதியாக இருந்தாலும் அவர் ஏற்பாடு பண்ணி தந்துருவார். சிக்கலாக வந்து பார்த்தீங்கன்னா சளிக்கு நல்லதுன்னுவாங்க, உடம்புக்கு இழப்புக்கு நல்லதுன்னுவாங்க.
ஆ, இலப்புக்கு சாப்பிடும்.
ஓகே, அது எப்படி ப்ராசஸ்னா லைட்டாக மேலே இப்படி போட்டு அப்படியே சாப்பிட்டா முடிஞ்சுச்சு.
சாப்பிட்டு கோழி குஞ்சு மாதிரி தான்.
கோழி குஞ்சு மாதிரி தான்.
கடையில் கொடுத்தா க்ளீன் பண்ணி கொடுத்துருவாங்க.
இதெல்லாம் இது பண்ணுறதுக்கே மனசு கஷ்டமா இருக்கு.
ஆமாம்.
ஆமா, ரொம்ப இதாக இருக்கு. அண்ணன்ட்ட வந்து நூறுரூவா இரநூறுவாக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா இந்த சிக்கு கொடுத்துருவாங்க. நீங்கள் வளர்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த மாதிரி வாங்கி கையில் வச்சு வளர்த்து பாருங்களேன், ரொம்ப சூப்பராக இருக்கும். பொட்டுக்கலையை வந்து நீங்கள் அரைச்சி அதை கொடுத்தாலே சாப்பிட்டுக்கிறோம். முஸ்கி இருக்கு. முஸ்கி வந்து பார்த்தீங்கன்னா நானூறுரூவா சொல்கிறாரு. ஒரிஜினலா பாம் செட்டு எவ்வளோ வருது இது? நானூறு.
ஐம்பது ரூபா தரவா?
ஜீராசு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா முஸ்கி வச்சிருக்காரு. இந்த புறா வந்து பார்த்தீங்கன்னா வெறும் நானூறுரூவா ஒரு செட்டு, ஒரு அதாவது ஒன்று மட்டும். ஏன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேன்சி ஐட்டம், ஃபேன்சி ஐட்டம் சொல்லுவாங்க. ஸோ வீட்டெல்லாம் வச்சா தெளிவாக இருக்கும். இவர் பப்பி வச்சிருக்காரு. சார் பப்பி எவ்வளோ சொல்கிறீங்க சார்?
இது மூன்று மூன்று
மூணு ரூபா, மூன்றரை, மூணு மூவாயிரத்தி ஐநூறுரூவா சொல்கிறீங்க. ஓகே. இன்ஜெக்ஷன்லாம் எப்படி சார்? இன்ஜெக்ஷன் போடுறதுல அப்போ ஃபார்ட்டி ஃபைவ் டேஸில் போட சொல்கிறாங்களே, ஃபார்ட்டி டேஸ் ஆயிடுச்சு.
இன்ஜெக்ஷன் வந்து ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ், இப்போ ஃபார்ட்டி டேஸ்
வாங்கிட்டு போய் நம்ம இன்ஜெக்ஷன் போட்டு ரெடி பண்ணுறது தான் நம்ம வேலை.
வாங்க.
ஃபீமேலாக மேலானா?
இது வந்து மேல் மேல்.
மேல். ஸோ வீட்லேயே நீங்கள் வளர்த்து ப்ரீட் எடுத்து நீங்கள் கொடுக்குறீங்க, பரவாயில்ல. ஃபைனலாக பண்ணோன்னா நீங்கள் ஒரு மூணு ரூபாய்க்கு வருவீங்களா?
அது இதை பொறுத்து தான், மூன்றரை தான் நம்ம இது பண்ணோம்.
ஓகே. ஆனால் மனசு வராது உங்களுக்கு விற்கிறதுக்கு. Okay
அது கொஞ்ச நாள் நம்மளோட இருந்திருக்குல்ல, அது கொஞ்சம் இதாக தான் இருக்கும்.
okay okay, thank you thank you.
ஆமாம் ஆமாம்.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இவர்கிட்ட அந்த மேல் இருக்கு, பப்பி மூணு ரூபா சொல்கிறாரு. ஃபீமேல் இருக்கு. ஸோ ஃபுல்லாக ஃபீமேல் அழகா இருக்குங்க, செம்ம அழகா இருக்குங்க. பப்பி பப்பி வேணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக அந்த பக்கம் சிம்மக்கல்ல மார்க்கெட் இருக்கு. இவர் நம்பர் முடிஞ்சால் கேட்ட கிடைச்சா நான் கொடுக்குறேன், கீழே ட்ரை பண்ணி பாருங்க. இவர்கிட்ட நிறையா இருக்கு. நான் உங்கள் நம்பரு சொன்னோம்னா நம்ம கீழே வீடியோவில் போட்டு வரோம். யாராவது கிடைச்சா நீங்கள் சொல்லுங்க, கேட்டாங்கண்ணா. இதெல்லாம் எவ்வளோ வருதுன்னா ஜோடி
இது வந்து பீஸ் ரேட்டு தான்,
பீஸ் ரேட்டு? ஒரு பீஸ் வந்து எவ்வளோ?
ஆயிரத்தி முந்நூறுரூவா. முந்நூறு ஆயிரத்தி.
ஆயிரத்தி முந்நூறு, ஆயிரத்தி முந்நூறு, ஆயிரத்தி ஐநூறு.
இது கிரேலாம் வந்து ரேட்டு எழுநூறு தொள்ளாயிரம் தான். ஏன்னா கலரை பொறுத்து தான். இது வந்து புள்ளி புள்ளியாக அந்த ஃபான் பேர்னு சொல்லுவாங்க, டிஃப்ரெண்ட்டாக வரும்.
அது கொஞ்சம் ப்ரீடு கொஞ்சம் ப்ரீமியமாக இருக்கும், ஃபேன்சி ஐட்டம்ன்றாங்க. ஓகே ஓகே, நான் உங்கள் நம்பர் வந்து கீழே கொடுக்குறேன், யாரோ கேட்டாங்கன்னா கொடுங்க. தேனி, madurai, அதே மாதிரி ஒசூர், கிருஷ்ணகிரி, இங்கேருந்தெல்லாம் நிறையா வந்து பார்க்குறாங்க.
ம் ஓகே.
ஸோ சப்போர்ட் பண்ணுங்க, ஓகேங்களா?
ம் ஓகே.
ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மீன்களும் கிடைக்குது, ஃபிஷ்ஷும் வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்குது, அவைலபிள் இருக்குது இந்த மார்க்கெட்டில். எவ்வளோண்ணா?
Three hundred to five hundred.
Four hundred வந்து பார்த்தீங்கன்னா three hundred to five hundred கொடுக்குறாங்க. அண்ணன் வந்து பார்த்தீங்கன்னா ஃபார்ம் வச்சிருக்காரு. ஷாப் எதுவும் வச்சிருக்கீங்களாண்ணா?
இல்லை, வீட்டில் இருந்தா சரி.
வீட்லேயே நீங்கள் ரெடி பண்ணுறீங்க. ஓகே.
வீட்டில் பார்ட் டைம் மாதிரி.
பார்ட் டைம்ல நம்ம ஒரு பிஸ்னஸாக ஸ்டார்ட் பண்ணுறீங்க. ஒரு ஆசைக்கு வாங்கியிருப்பீங்க, அது வந்து பார்த்தீங்கன்னா ஃபியூச்சரில் ஒரு பிஸ்னஸாக மாதிரி இருக்கு.
அது பதினஞ்சு வருஷமா அப்படிதான்.
பதினஞ்சு வருஷம் பண்ணுறீங்களா? வா.
மிச்சம் இதெல்லாம் சேல் ஆயிடுச்சு. கோல்டு மிச்சம் எல்லாமே சேல் ஆயிடுச்சு.
ஆ பாருங்க, அண்ணன் ஜாலியாக இருக்காரு, லைஃப் என்ஜாய் பண்றாரு. அவர் பிடிச்ச விஷயத்தை கரெக்டாக பண்றாங்க பாத்தீங்களா? அதான் அங்கதான் இதுக்கு. ஸோ அவர் எல்லாமே ப்ரீட் அவரே எடுத்து அவரே பண்ணிட்டு இருக்காரு. சனி ஞாயிறு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே சண்டேல அவைலபிள் இருப்பாரு. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா அவர் எங்கே வேணும்னாலும் நம்ம ஊர்ல ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா அரேஞ்ச் பண்ணி தராரு, டெலிவரி ரெடி பண்ணி தரேன்னு இருக்காரு. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இவரோட அந்த ஓன் பிராண்டுனால ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக இருக்கு. இதெல்லாம் பேர் எவ்வளோண்ணா வருது? இது
இது பேர் நாலு ரூபா.
பேர் நாலு ரூபா. இது பேர் என்ன சொல்லுவாங்க?
Blue colour.
Blue கண்ணூஸ். ஓ
இது வந்து இது ஆப்பிள், இது காக்டெயில்.
காக்டெயில்.
எல்லோ ஃபானும்
ஓகே. ப்ரைஸ் எவ்வளோ வருதுண்ணா?
அது ரெண்டு ரூபா வரும்.
ரெண்டு ரூபா வரும் பேரே. ஓகே. அந்த சிக்கில் எவ்வளோண்ணா வருது?
சிக்கன் எல்லாமே ரெண்டு ரூபா.
நல்லா பயங்கரமாக சாப்பிட்டுட்டு இருக்குங்க, பசியில் இருக்கும் போல. ஸோ இந்த சிக்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் ரெண்டாயிரம் ரூபாய்க்கு கொடுக்குறாரு. கையில் பழக்கலாம். ஸோ சிக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெறும் ரெண்டாயிரம் ரூபாய் பார்த்தீங்கன்னா தெரியும். இது பேர் ப்ளூ கண்ணஸோ ஏதோ சொல்லுவாங்க. இது என்ன ப்ரீடுன்னு தெரில.
இது கொட்டை தான்.
எவ்வளோண்ணா வருது?
ஆயிரத்தி நானூறுவா.
ஆயிரத்தி நானூறுரூவா வருது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சின்ன பசங்க முத கொண்டு பார்த்தீங்கன்னா பிஸ்னஸை தெரிஞ்சு வச்சுருப்பாங்க. இங்கே வந்து எல்லா பசங்களும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சண்டே நேரத்தில் ஏதோ ஒரு ப்ராஃபிட்டை பண்ணிடணும்னு சொல்லிட்டு அவங்ககிட்ட எப்படியாச்சும் ஒரு புறா வளர்த்துட்டு இருப்பாங்க. ஒரு நாலு புறா கூண்டில் கூட்டு வந்து எல்லாத்தையும் வித்துருவாங்க போல. ரோமரு கர்ணை ஜோடி அற அறநூறுவா. பரவாயில்ல தம்பி, பரவாயில்ல. ஃப்ரீ டயத்தில் இந்த மாதிரி பண்ணுவீங்க நம்ம. பரவாயில்ல, சூப்பரா. சரி, ஓகே. பாய் காய்ஸ். ஒரு வேளையா வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே எடுத்தாச்சு. இந்த ஞாயிற்றுக்கிழமை சிம்மக்கலோட இந்த pets market வந்து பார்த்தீங்கன்னா விலங்குகள், செல்லப்பிராணிகள்னு சொல்லிட்டு எல்லாமே இருக்கு. இது வந்து எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சிம்மக்கல்ல வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாக்டா வந்து பார்த்தீங்கன்னா அந்த நதிக்கரை ஓரத்துல வந்து பார்த்தீங்கன்னா அந்த பாலத்துக்கு பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா காலையில அஞ்சு மணிக்கு ஸ்டார்ட் ஆகி கரெக்டாக வந்து ஒரு பத்து மணிக்கெலாம் முடிஞ்சிடும் இந்த சிம்மக்கல்லோட இந்த பெட்ஸ் மார்க்கெட்டு. ஸோ காலையில் ஸ்டார்ட் ஆகுறது ஆறு மணிக்கெலாம் மேக்ஸிமம் ஸ்டார்ட் ஆயிரும். அப்புறம் பத்து மணிக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா கடைசியாக முடியுது. பத்து டு ஒரு பதினோரு மணி வரைக்கும் இருக்கலாம். வேணா நீங்கள் கோழி வாங்கணும்னு நினச்சிங்கன்னா ஒரு பன்னெண்டு மணி வரைக்கும் இருப்பாங்க. இந்த madurai வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் ஒரு கிராமம் தான் சேர்ந்தது தான் ஒரு madurai-யாவே இருக்கும். ஸோ நீங்கள் நல்லா நோட் பண்ணுங்க. அந்த madurai-யில் வந்து நீங்கள் வந்தீங்கன்னா கிராமம் மாதிரி மொத்தமாக ஒரு பெரிய சிட்டியே வந்து பார்த்தீங்கன்னா madurai-ன்னு சொல்லுவாங்க. இது ஒரு தூங்கா நகரம்னு சொல்லுவாங்க. இங்கே வந்து காலையில் இந்த ஆறு மணிக்கு ஆரம்பிக்கக்கூடிய இந்த பெட்ஸ் மார்க்கெட்டுக்கு நீங்கள் வரணும்னு நினச்சிங்கன்னா சிம்மக்கல் நேராக வந்து பெரியார் பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து அப்படியே பக்கத்தில் இருக்குது. ஸோ நீங்கள் வந்தீங்கனாலே போதும், இங்கே எக்கச்சக்கமான விஷயங்கள் நிறைய இருக்குது. இதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஏன் இவ்வளோ கம்மியாக இருக்குது இந்த பெட்ஸு, பறவைகள், அதே மாதிரி கோழி, புறான்னு சொல்லிட்டு எல்லாமே கம்மியாக இருக்குன்னு சொன்னீங்கன்னா, இங்கே இருக்கக்கூடிய இந்த மக்கள் வியாபாரிகள் வந்து பார்த்தீங்கன்னா நேரடியாக வந்து அவங்க வளர்க்கக்கூடிய அந்த பிராணிகளை வந்து நேரடியாக சேல் பண்ணுறக்கூடிய ஒரு மார்க்கெட் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சண்டே பெட்ஸ் மார்க்கெட்டு. அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியான ப்ரைஸில் நேரடியாக வந்து பார்த்தீங்கன்னா நேராக கஸ்டமருக்கே வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்க முடியுது. அதாவது இடையில வந்து பார்த்தீங்கன்னா ரீசெல்லர், ரீட்டைலர்னு சொல்லிட்டு யாருமே கிடையாது. நேரட்டாக வந்து பார்த்தீங்கன்னா வளர்க்குறவங்ககிட்ட இருந்து பார்த்தீங்கன்னா வளர்த்து அவங்க நேராக வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்குறாங்க. ஸோ இதனால ரொம்ப கம்மியான ப்ரைஸில் இருக்குங்க.